உடல் அமைப்பு வந்து இந்த காங்கேயம் இருந்துச்சு.
ஏன்னா நம்ம ஏரியாவிலே இருந்துச்சு. ஏன்னா நம்ம பொள்ளாச்சி சந்தையில் பார்த்தீங்கன்னா ஒற்றை மாட்டு வண்டி தான் இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க.
இப்போ இருக்கிற அந்த டாடா ஏஸ் அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த வண்டியில் எவ்வளவு லோடு ஏறுமோ அதே வண்டியில் அந்த ஒத்த மாட்டு வண்டியில் ஏற்றி அந்த மாட்டை இழுக்க வைப்பாங்க.
ஆ
ஏன்னா அவ்வளவு பாரமும் அந்த மாடு ஒரே மாடு தான் இருக்கும் பொள்ளாச்சி சந்தையில்.
ஏன்னா இது தெரிஞ்சு நம்ம அந்த 70 80கள்லாம் ஏன் 90 வரைக்குமே வந்து கிட்டத்தட்ட கேரளாவுக்கு 100 வண்டி லைனாக போகும்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
சந்தையிலேருந்து பொருட்களை வாங்கிட்டு நிறைய விவசாய பொருட்களை வாங்கிட்டு வண்டி லைனாக போகும், திருப்பூர் போகும், அந்த போகும்.
வண்டி லைனாக போகும். ஆமாம், வாகனம் வந்தது.
இப்போ நிறைய வாகனங்கள் வந்ததுனால அதனோட பயன்பாடு இல்லாமல் போச்சு. பட்டு ஏன்னா நம்ம ஏரியாவில் என்ன ரேக்லா அந்த மாதிரியான இதுக்கு வந்து
ஆமாம்.
டேஸ்ட் இருக்கும். இது ஒரு நாள் வச்சிருக்கணும்.
காங்கேயம் காளைகள் நிறைய பயன்படுத்துகிறாங்க.
டேஸ்ட்.
ஜல்லிக்கட்டுக்குமே இப்போ வந்து காங்கேயம் காளைகள் நிறைய பயன்படுத்துகிறாங்க.
பயன்படுத்தும். நம்ம காளைகள் ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் போகுமாண்ணா?
இல்லை, ஜல்லிக்கட்டுக்கு நம்ம அது பயன்படுத்துறது இல்லைங்க.
வாகனம் பயன்படுத்துறது.
இது வந்து இனவிருத்திக்காக மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். இனவிருத்திக்காக பயன்படுத்தும் போது